இதனால் இந்த தெலுங்குனால ஏமாந்த கதை ஒன்று உண்டு. நீங்கள் சொல்கிறது நான் அடி வாங்கின கதை. அடி வாங்கின கதை ஒன்றும் இல்லைங்க. ஒரு காய்கறி விற்கிறவட்ட போய் காய்கறியை இஸ்தாவான்னு கேட்குற பதில் ஒஸ்தாவான்னு கேட்டேன். அப்புறம் தான் தெரியும் அது தரியாக பதில் வரியான்னு கேட்டுவிட்டேன்னு. அவள் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் அது பரவாயில்ல. அது இல்லைங்க, நான் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறேன். இப்போ மாதிரி அப்போ இன்ஜினியரிங் காலேஜுக்கு பெண்கள் ரொம்ப கிடையாது. நாங்கள் எ என் பேட்சில் இரநூத்தி இருபது பேர் ஆம்பளைங்க, நாலே நாலு பொண்ணுங்க. அதில் மூணு பொண்ணுங்க ரொம்ப ஸ்டைலு, நமக்கு ஒத்து வராது. ஸ்டைல் பின்னால் போனால் அதுக்கு செலவு பண்ணுற அளவுக்கு என்கிட்ட காசு கிடையாது. அதனால் நாலாவது ஒரு தெலுங்கு பொண்ணு, அது காலேஜுக்கு டே ஸ்காலரு, பாவாடை சாவணியில் தான் வரும், ரெட்டை சாடை பின்னிக்கும் வரும், சோடா புட்டி கண்ணாடி. இதை கொஞ்சம் ட்ரை பண்ணால் என்னன்னு ஒரு ஆசை தான். ஏன்னா எவளுமே எவனுமே அவள்கிட்ட போகல. போனேன், I love யூன்னு சொன்னேன். அது உடனே காது காதுன்னுச்சு. நமக்கு தான் தெலுங்கு தெரியாதா? ஆஹா, நம்ம காது ரொம்ப அழகாக இருக்கும் போல் இருக்குது. கண்ணாடியில் போய் நாலு தடவை பார்த்துக்கினேன், காது நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏன்னா எங்கள் ஆத்தா அடிக்கடி சொல்ல, டேய் உனக்கு இருக்க காது மாதிரி யாருக்குமே கிடையாதுடான்னு. என் பொண்டாட்டி மட்டும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறா. காது காதுன்னு நான் உடனே I love யூன்னு சொல்லிவிட்டேன். உடனே ரேப்புன்னா, அடப்பாவி பார்க்கறது பார்க்க ரேப்புங்கிறா நம்மளை அப்படின்னு ஒரே சந்தோஷம். அப்போ கையில் காசெல்லாம் ரொம்ப கிடையாதுங்க. அப்போது அடுத்த நாள் அவள் டேஸ் கால் வர்றா, நான் அவளை போய் பார்க்கணும். அதுக்காக என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு கெஞ்சி கெஞ்சி, அவன் பணக்காரன், அவன்கிட்ட போய் ஒரு சட்டையும் வாங்கி அன்றைக்கி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு பரவாயில்ல. அப்போ இந்த குனேகான்னு ஒரு சென்ட் கிடைக்குங்க. சென்ட் விலை அஞ்சு ரூபா. அதை போட்டிங்கன்னா முப்பது அடி தூரத்துக்கு அந்த வாடை வரும். அதெல்லாம் போட்டுக்கிட்டு அவள்கிட்ட போய் நின்று வரையில் வரையில் வரவேற்றேன். அவ உடனே என்ன தெரியுமா சொன்னேன், தம்புடு அப்படின்னா. அடி பாவி, நேற்றே சொல்லியிருக்கப்படாது, எனக்கு முப்பத்தஞ்சு ரூபா செலவாகி போச்சு அப்படின்னு. அதுலேருந்துங்க இந்த தெரியாதனமாக இந்த தெலுங்குல நம்ம தலையிடுறது கிடையாது. ஏன் ஏன் பாரதியார் வேணா பாடியிருக்கலாம், சுந்தர தெலுங்குன்னு பாட்டு செய்து அவர் பாட்டு பாடிட்டு போகிறாரு, நமக்கு அது ஒத்து வராதுன்னு விட்டேன். ஆனால் இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிறகு ஒரு இடம் மணி என்னை ஒரு ப்ரைவேட் கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறார். இன்னும் என் மனசில் அந்த கோயில் நான் அகலவே இல்லைங்க. அவ்வளோ அருமையான ஒரு கோயிலுக்கு என்னை கூட்டின்னு போனீங்க. அதோட இன்னொரு ஒத்துமை பார்த்தீங்களா, இன்றைக்கி பதவி ஏற்றிருக்க தலைவர் பேர் ராஜா, கவர்னர் பேர் ராஜராஜன். என்ன அப்போ ராஜராஜன்னு சேர்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஆயிரம் வருஷம் ஆண்டவங்க சோழவங்க, அதில் கடைசியாக மிகப்பெரிய சக்கரவர்த்தி ராஜராஜன் தான். இந்த ராஜாவும் ராஜனும் சேர்ந்தா ராஜராஜன் ஆகிறீங்க. பெரிய பெரிய இடத்துக்கு பண்ண போகிறீங்க இந்த வருஷம், சந்தேகமே இல்லை. இந்த ராஜராஜன்கிறது என் ஐடியா இல்லை, என் ஒய்ஃப் தான் சொல்லி கொடுத்தாங்க, பேசையில் சொல்லிடுங்கன்னு. அந்த பெருமை உனக்கே இருக்கட்டும், எனக்கு எதுக்கு இது? அப்புறம் காரில் வந்து நான் தானேங்க சொல்லி கொடுத்தேன், நீங்கள் உங்கள் இது மாதிரி சொல்லிவிட்டீங்கம்பீங்க.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.